வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம மலை பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கிறோம்னா, நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில இந்த கிரிவலத்துல இன்றைக்கு நாம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நம்ம ஆஹ், இந்த கோபுரம் பார்த்தோம்னா ராஜகோபுரம் கிழக்கே இருநூத்தி பதினேழு அடி உயரம் கொண்டது. மேலும் இந்த திருத்தலம் வந்து மூர்த்தி, தீர்த்தம், தலம் என்னும் சிறப்புகள் கொண்டது. அருணகிரிநாதர் நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. கந்தர் அனுபூதி, திருப்புகழ், திருவெம்பாவை, திருவம்மானை, அருணாச்சலம் அஷ்டகம் போன்ற நூல்கள். மேலும் இந்த திருத்தலம் வந்து மணிப்பூரகத்தலம் அப்படின்னு ஒரு சிறப்பு பெயர் பெற்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் தீரும் இடம் இந்த திருத்தலம். மேலும் இந்த திருத்தலத்துக்கு நிறைய பெருமைகள் உண்டு. என்னன்னு பார்த்தோம்னா, நாம ஆயிரம் சிற்பங்கள், நானூற்றி ஐம்பது கல்வெட்டுகள், நூற்றுக்கும் மேற்பட்ட சன்னிதானங்கள், செப்பு திருமேனிகள், ஆயிரங்கால் மண்டபம், வானுயர்ந்த கோபுரங்கள், அழகிய ஓவியங்கள்னு நாம இப்படி சொல்லிட்டே போகலாம். இந்த திருக்கோயிலில் நாம் நிறைய சிற்பங்களையும் மூலவர்களையும், மேலும் இந்த கிரிவல பாதையை நம்ம சுற்றி வரும்பொழுது நிறைய ஜீவசமாதி அடைந்த சித்தர்களையும் முனிவர்களையும் நாம் தரிசிக்க இயலும். மலையை சுற்றி வரும்போது பேசக்கூடாது, இடப்பக்கமாக சுற்றி வரணும். ஏன்னா வலப்பக்கமாக தேவர்கள் முனிவர்கள் எல்லாம் சுற்றி வருவதாக ஐதீகமாக கருதப்படுகிறது. இது வந்து நடுநாட்டு தலம், மூவரால் நால்வராலும் பாடப்பட்ட ஒரு திருத்தலம் என்று பல பெருமைகளை கூடியது. இப்போ நம்ம நினைத்தாலே முக்திதான் திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலத்தில் நாம இன்றைக்கு இந்த கிரிவல பாதையில் கிரிவலம் வந்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். என் பேர் லதா, சென்னை புது பெருங்களத்தூர் ஏரிக்கரையில. இப்போ நம்ம நினைத்தாலே முக்திதம் திருவண்ணாமலை, திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து ஓம் நம சிவாய. அதே மாதிரி உண்ணாமலை அம்மனுக்கும் நம்ம உள்ளே பார்க்கும்போது ஆடிப்புறத்தன்று தீமிதி திருவிழா நடைபெறுகிறது. அதே மாதிரி இந்த கார்த்திகை தீபம் வந்து ஆஹ் இந்த ஆஹ் திருவண்ணாமலையில் மட்டும்தான் மிக சிறப்பாக கொண்டாடப்படுவது, உலக புகழ் பெற்றது அப்படின்ற ஒரு தனி சிறப்பும் உண்டு. பல சிறப்புகள் நிறைந்த இந்த கிரிவலத்தில் நம்மளும் வந்து கலந்துக்கிட்டதுல உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். இப்போ நம்ம வாயுலிங்கத்தாண்ட இருக்கோம். இன்னும் குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம் தரிசனம் பண்ணால் நம்மளுடைய கிரிவலப்பாதை நிறைவடைந்து விடும். ஓம் நம சிவாயம், ஓம் சக்தி.